நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் படையப்பா ரீ ரிலீஸ் பற்றியும் பேசியிருக்காரு. படையப்பா ரீ ரிலீஸ் வந்து வசூலில் சக்கப்போடு போட்டுட்ருக்கு அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு.
இப்போ படையப்பா ரிலீஸ் பண்ணிருக்காங்க, சூப்பராக போயிட்டு இருக்குது. இப்போ அண்ணாமலையும் பெரிய சூப்பர் ஹிட் படம் தான்.
அதுலேயும் குறிப்பாக அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, ரீ ரிலீஸ் படங்கள் எல்லாமே ஓடுறது கிடையாது. சமீபத்தில் விஜய் நடித்த குஷி படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த படமும் ஓடல. அப்புறம் பகவதி படமும் ஓடல. ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா திரைப்படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக மாறி இருக்குது. ரீ ரிலீஸ்லேயும் அந்த படத்தை வந்து மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து அது படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு.
இல்லை, அது ரிலீஸ் எல்லா ரிலீஸும் ஓடுறது இல்லையே.
ஓகே.
ஏன் அதே குஷி ஓடலையே, பகவதி ஓடலையே?
ஆ.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் படையப்பா படத்தை நீங்கள் வந்து வேற எந்த பிளாட்ஃபார்ம்லையும் பார்க்க முடியாது. இப்போ யூடியூப்லேயோ அல்லது ஓடிடி தளங்கள்லையோ படையப்பா படத்தை பார்க்க முடியாது. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து அந்த படையப்பா படத்துக்கான ரைட்ஸை யாருக்குமே கொடுக்காம அவரே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த படத்தை தியேட்டரில் பார்க்குறதுக்கு மக்கள் வந்து அலைமோதுறாங்க
ஏன்னா அவங்க வந்து எதையுமே வந்து அந்த படத்தை பொறுத்தவரை வந்து இருந்துட்டு எல்லாமே Rajini சார் ஹோல்டு பண்ணி தான் அவருடைய சொந்த படங்கிறதுனால இந்த 25 வருஷம் அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணவே இல்லை அவர். எங்கேயுமே அந்த படம் பார்க்கவே முடியாது தியேட்டரில். 20 வருஷம் கழிச்சு பார்க்க வரும்போது இந்த புது படமாக தெரியுது மக்களுக்கு, நல்லாவும் இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியிருக்காரு. அதாவது அமிதாப் பச்சன் அவர்களும் தலைவர் Rajinikanth அவர்களும் கிட்டத்தட்ட சமகால நடிகர்கள் தான். ஆனால் அமிதாப் பச்சன் அவர்கள் கடந்த ஒரு 10-15 வருஷமாகவே ஹீரோவாக நடிக்கிறது கிடையாது. அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறாரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கான மவுசு அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் அவருக்கான மவுசு வந்து இன்னும் கொஞ்சம் கூட குறையல. இன்னும் சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அது ஏறிட்டே தான் போகுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து நிறைய இந்த விளம்பரங்கள்லாம் நடிப்பாங்க, ஏதாவது டிவி நிகழ்ச்சிகளை கூட தொகுத்து வழங்குறாங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட அவர் வந்து ஃபேஸை காமிச்சிட்டே இருக்கார். ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் எந்த ஒரு விளம்பர படத்துலையும் நடிக்க மாட்டார். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அவர் பண்ணுறதில்ல. அவரை சினிமாவில் மட்டும்தான் ரசிக்க முடியும், பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால அந்த கொண்டாட்டம் வந்து அவருக்கு கிடச்சிட்டே இருக்குது.
அமிதாப் பச்சன் வந்து இன்னைக்கு ஹீரோவாக நடிக்க முடியறதில்ல, நடிக்கிறது இல்லை 10 வருஷமா. ஆனால் Rajinikanth இன்னைக்கு டாப் ஹீரோவில் தான் இருந்திருக்காரு. என்ன காரணம்? அமிதாப் பச்சன் எல்லாம் வெடிஞ்சு எந்திரிச்சுன்னா விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் தான். Rajinikanth ஒரு விளம்பர படத்தோட நடிச்சது கிடையாது. அப்போ இது சினிமாங்கிறது வந்து அப்படித்தான். அதெல்லாம் ஓகே. நல்லா இந்த 2 வாரம் எங்களுக்கு வந்து படமே இல்லாததுக்கு படையப்பா ஒரு வரப்பிரசாதம்னு நினச்சிக்கிட்டோம்.